ஃபர்ஸ்ட் எனக்கு தான் ஃப்ரெண்டு.
ஆமா, சொன்னாரு சொன்னாரு.
ஸோ அவருக்கு வந்து புரியவே இல்லை, நீயும் விஷயம் சேர்ந்து எந்த படமும் பண்ணதே கிடையாது, நீயும் விஷி ஒரு குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸும் கிடையாது, அப்புறம் எப்படி என்ற நான் அந்த விஷயம் எப்படி பண்ண, என்னடா என்னடா பண்ணுற, எங்கே இருக்க அப்படி தான் பேசுவோம். ஸோ இவருக்கு புரியல. நான் தான் சொன்னேன், நீங்கள் ஒரு படம் விஷி கூட பண்ணீங்கன்னா அப்புறம் லைஃப்பில் உங்கள் ஃப்ரெண்ட் ஆகிடுவார், ஏன்னா அப்படிப்பட்ட கேரக்டர் விஷி. ஸோ என்ன சொல்கிறது, அந்த பேசினாலும் மனசுலேருந்து வரும். ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்க்கு ரொம்ப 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 முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னா யாருன்னா விஷி சொல்வேன். நாளைக்கு யாராவது டே விஷி நீ எனக்காக இந்த மலையில் இந்த குதி சொன்னாக்கா திரும்பி ஏன் கூட கேட்க மாட்டார். அவன் குதிக்க சொன்னால் என் ஃப்ரெண்டு நான் குதிச்சிருந்தா குதிச்சிருவார்.
ட்ரூ, வெரி ட்ரூ.
அந்த மாதிரி ஒரு ஆள் விஷி.
ஒரு ஆள் தான் அவர்.
ஸோ அதனால தான். அண்ட் அதுக்கப்புறம் தலைகீழ மாறிடுச்சு. இந்த படம் பண்ணாங்க, ஆம்பளை பண்ணாங்க, பார்த்தா நான் நடுவில் கட்டு. அந்த ட்ரையாங்கிள் லவ் ஸ்டோரி வந்து ஸ்ட்ரெயிட் லைன் லவ் ஸ்டோரி ஆயிடுச்சு. நடுவில் அந்த முக்கோணம் நான் காணோம். இவங்க ரெண்டு பேரும் தான் டெய்லி லவ்வர்ஸ் மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. நான் தான் கேட்டேன், ஏன்டா நான் தான் ஃப்ரெண்ட் தான் உனக்கு, நீ அப்புறம் அவர் தான் ஃப்ரெண்ட் இப்போ. ஸோ அப்படி ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. But I'm so glad that Sundar sir and Vishi could become friends.